அனைவருக்கும் வணக்கம். கேரளாவில் உள்ள சாலக்குடி ஆற்றில் சடலமாக மீட்கப்பட்ட நான்கு வயது சிறுமியின் கொலை வழக்கில் வெளியான பிரேத பரிசோதனையின் அறிக்கையில் பல்வேறு அதிர்ச்சிகரமான தகவல்கள் தெரிய வந்துள்ளது. சிறுமியின் உறவினர் ஒருவரை போலீசார் தற்போது அதிரடியாக கைதும் செய்துள்ளனர். நான்கு வயது சிறுமிக்கு என்ன நடந்தது? மே மாதம் பத்தொன்பதாம் தேதி மாலை நான்கு மணிக்கு நான்கு வயது சிறுமியை அவரது தாய் அங்கன்வாடி மையத்திலிருந்து அழைத்து கொண்டு செல்கிறார். அது சிசிடிவி காட்சிகள் மூலமாக தெரிய வந்தது. சிறுமியின் தாய் குழந்தையை அழைத்து கொண்டு பேருந்தில் குமரச்சேரியில் உள்ள தனது தாயாரின் வீட்டிற்கு செல்கிறார். ஆனால் குமரச்சேரியில் உள்ள தனது தாய் வீட்டிற்கு குழந்தை இல்லாமலேயே தனியாக சென்றுள்ளார். குழந்தை குறித்து அவரது குடும்பத்தினர் கேட்டதற்கு குழந்தை தொலைத்து விட்டேன் என கூறியிருக்கிறார். பேருந்தில் வரும்போது குழந்தை காணாமல் போய்விட்டது எனவும் கூறியிருக்கிறார். இது தொடர்பாக காவல் நிலையத்தில் புகாரும் தெரிவிக்கப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பாக போலீசாரும் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டனர். எல்லா காவல் நிலையத்துக்கும் குழந்தையின் புகைப்படம் அனுப்பி வைக்கப்பட்டு விசாரணையும் துரிதப்படுத்தப்பட்டது. குழந்தை எங்கு காணாமல் போனது என அந்த பெண்ணிடம் போலீசார் விசாரித்தனர். அப்போது ஆலுவாவில் பேருந்தில் ஏறும்போதே கூட்டத்தில் குழந்தை தொலைந்து விட்டதாக கூறியுள்ளார். போலீசார் சிசிடிவி கேமராக்களை ஆராய்ந்த போது அவர் ஆலுவாவில் இருந்து குழந்தையுடன் பேருந்தில் பயணித்தது தெரிய வந்தது. மேலும் அவர் குமரச்சேரியில் உள்ள மூலிக்குளம் பாலம் அருகே உள்ள பேருந்து நிலையத்திலிருந்து குழந்தையுடன் அவர் இறங்கிச் செல்வதும் சிசிடிவி கேமராவில் பதிவாகியும் இருந்தது. இதையடுத்து போலீசார் அந்த பெண்ணிடம் கிடுக்குப்பிடி விசாரணையை நடத்தினார்கள். விசாரணையில் குழந்தையை சாலக்குடி ஆற்றில் தூக்கி வீசியதாக அந்த பெண் கூறியிருக்கிறார். இதனை கேட்டு அதிர்ச்சியடைந்த போலீசார் உடனடியாக தீயணைப்புத்துறை வீரர்களின் உதவியுடன் ஆற்றில் சிறுமியை தேடும் பணியிலும் ஈடுபட்டனர். காவல்துறையின் ஸ்கூபா டைவ் வீரர்கள் மற்றும் உள்ளூர் மக்களின் உதவியுடன் சிறுமியை தேடும் பணி விடிய விடிய நடந்தது. சாலக்குடி ஆற்றில் பல்வேறு இடங்களில் போலீசார் தேடும் பணியிலும் ஈடுபட்டனர். சுமார் இரவு பதினோரு மணிக்கு அவர்கள் அங்கமாலிக்கு அருகில் இருக்கும் மூலிக்குளம் பகுதியில் தேடும் பணியை தீவிரப்படுத்தினர். அந்த பெண் முதலில் ஆலுவாவில் குழந்தை மாயமானதாக கூறியிருந்தார். பின்னர் மூலிக்குளம் பகுதியில் என கூறியதால் போலீசாருக்கு குழப்பம் ஏற்பட்டது. சிசிடிவி கேமராவில் மூலிக்குளம் பகுதியில் குழந்தையுடன் அந்த பெண் நடந்து செல்லும் காட்சிகள் உறுதிப்படுத்தப்பட்டதால் அங்கு தேடுதல் பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டது. சுமார் எட்டு மணி நேர தீவிர தேடுதலில் சிறுமி சாலக்குடி ஆற்றிலிருந்து சடலமாக மீட்கப்பட்டார். இதையடுத்து சிறுமியின் உடலை பிரேத பரிசோதனைக்காக போலீசார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் குறித்து போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் குடும்ப பிரச்சினை காரணமாக அந்த பெண் இவ்வாறு செய்திருக்கலாம் என தெரியவந்தது. மேலும் அந்த பெண் சற்று மனநலம் பாதிக்கப்பட்டவர் போல் இருப்பதாகவும் அவரை மருத்துவ பரிசோதனைக்கு போலீசார் அனுப்பி வைத்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியானது. மேலும் தனது கணவர் குடும்பத்தில் அந்த பெண் தொடர்ச்சியாக துன்புறுத்தலுக்காக துன்புறுத்தலுக்காக ஆளானதாகவும் கூறப்பட்டது.
அதே வேளையில் அந்த பெண்ணின் கணவரோ தனது மாமியார் மற்றும் மனைவியின் சகோதரி மீது சந்தேகம் இருப்பதாக கூறியிருந்தார். அவரது சொல்படிதான் தனது மனைவி செயல்படுவார் என கூறியும் இருந்தார். இதற்கிடையில் உயிரிழந்த சிறுமியின் தந்தை வழி உறவினர் ஒருவரை போலீசார் பிடித்து விசாரணை நடத்தி வந்தனர். அந்த காரணம் மர்மமாகவே இருந்தது. இந்த நிலையில்தான் சிறுமி பிரேத பரிசோதனை அறிக்கையில் பல்வேறு அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளியானது. சிறுமி தண்ணீரில் தூக்கி வீசியதால் உயிரிழந்தார் என்றால் சிறுமி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டிருப்பது தெரியவந்தது. சிறுமியின் உடலில் இருந்த காயங்கள் சந்தேகத்தை ஏற்படுத்தியும் உள்ளது. இந்த சம்பவத்தில் சிறுமியின் தந்தையின் சகோதரரை போலீசார் கைது செய்துள்ளனர். அவர் குற்றத்தை ஒப்புக்கொண்டதால் அவர் மீது போக்சோவில் வழக்கு பதிவும் செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் போலீசார் தொடர்ந்து விசாரணையை தீவிரப்படுத்தி வருகிறார்கள்.